பங்களா தேஷ் நமக்கு ரொம்பவும் நெருங்கிய நாடு. இப்போ வந்து அங்க பெரும் கலவரம், கலவரத்துக்கு மேல கலவரம். கடைசியில ஷேக் ஹசீனா அந்த நாட்டை விட்டு தப்பிச்சு என்ன உயிரை விட்டா போதும் பாண்டு குடும்பத்தோட புறப்பட்டு இங்க நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. இந்தியாவுல நம்ம ஊபி, பீகார், சென்ட்ரல் காசியாபாத்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க தற்காலிகமா. அதுக்கு பிறகு அவங்க இங்கிலாந்து போறதா ஒரு ஐடியா இருக்குதான். பொதுவாகவே ஆட்சியாளர்கள் வந்து மக்களுடைய மனநிலையை புரிந்து நடந்துக்கணும். தாந்தோணித்தனமா தான் தான் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சு எதிர்த்து கேட்கிறவங்களை எல்லாம் வந்து மட்டம் தட்டுறதும் சிறையில பிடிச்சு போடுறதும் இது மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு இருந்தா கடைசியில அந்தந்த நாட்டோட சர்வாதிகாரிகளோட நிலைமைகள் என்ன ஆச்சு எப்படி ஆச்சுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு. நம்ம கண்ணு முன்னாடியே பாக்குறோம். ஸ்ரீலங்காவில பார்த்தோம், ராஜபக்சே வந்து எந்த அளவு அராஜகங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. கடைசியில அந்த மக்களுடைய எதிர்ப்பு தாங்க முடியாம ஆட்சியை விட்டு இறங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானாரு. பாகிஸ்தான்லயும் நம்ம பாக்குறோம் இம்ரான் கான் பிரச்சனைகள். ஆனா இம்ரான் கான் நல்லா ஆட்சி நடத்திட்டு இருந்தாரு. அது அந்த அமெரிக்கா வந்து அங்கே வந்து நல்ல ஒரு சூப்பரா ஒரு தலைவர் உருவாகிறது அவங்க விரும்புறது இல்லை. அவங்க வந்து ஒரு பொம்மை மாதிரி ஒரு பிரதமர் அமெரிக்காவுக்கு வேணும். அதனாலதான் வந்து ஏற்கனவே ஜியாவுல் ஹக்க தூக்குனது அவங்க தான். இப்ப வந்து இம்ரான் கானையும் தூக்கிட்டாங்க. இப்ப இந்தியாவிலையும் அதே பிரச்சனைகள் பண்றாங்க. நம்ம நாடும் வந்து சளைச்சது இல்லை, அந்த சர்வாதிகார போக்குலேயே தான் போய்கிட்டு இருக்குது. இது வந்து மிகவும் வருந்தத்தக்க செய்தி. நம்ம பக்கத்து நாடுகள்லாம் பார்த்து நாம வந்து படிப்பினை பெற்றுக்கணும். அதுல அதாவது அரசு வேலை வாய்ப்புல வந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்சிச்சுல்ல, அப்போ வந்து நிறைய பேர் வந்து போரிட்டு தியாகிகள் ஆனாங்க. அந்த இறந்து போன அந்த தியாகிகளுக்கு இடஒதுக்கீடுன்னு கொடுத்துட்டு இருந்தாங்க 30%. இது வந்து அதிகம். ரெண்டாவது, இந்த தியாகிகள் எல்லாருமே வந்து ஷேக் ஹசீனா கட்சியில தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த பலனை அனுபவிக்கணும்னாக்க நீங்க வந்து ஷேக் ஹசீனா கட்சியில சேர்ந்தாதான் உங்களுக்கு அந்த சலுகைகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத மாதிரி கொண்டு போனதுனாலதான் இப்ப பிரச்சனைகள் வந்து மாணவர்கள் வந்து களத்துல குதிக்க வேண்டியதா போச்சு. அது வந்து மிகப்பெரிய கலவரமா மாறி, அதாவது பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனாவோட வீட்டுக்கு உள்ள பூந்து அங்க இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க.
எல்லாம் மக்களுடைய பணம் தான், மக்களுடைய பணத்துல தான் வாங்கினது தானே அது. அதனால மக்களே எடுத்துக்கிறாங்க, உரிமையோட எடுத்துக்கிறாங்க. அவங்களுடைய வீட்டுக்குள்ள போய் பெட்ரூம்ல எல்லாம் போய் படுத்து நல்லா போஸ்ட் கொடுக்குறாங்க. அவங்க கட்டியிருந்த சாரிகள், புது புது சாரிகள், மற்ற உள்ளாடைகள் என்னென்னலாம் இருக்குதோ அத்தனையும் ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சோஃபாவிலிருந்து தூக்கிட்டு போறாங்க. அது இல்லாம ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை நல்லா கிட்டத்தட்ட அது எத்தனை அடி இருக்கும்னு எனக்கு சரியா கணக்கு தெரியல. நம்ம ஊர் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு சிலை வச்சாங்கல்ல, அந்த லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அதை விட கொஞ்சம் கம்மியா கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த சிலையை வந்து அந்த மாணவர்கள் அமைப்பு போய் சேர்ந்து உடைக்கிறாங்க, உடைச்சு சேதப்படுத்துறாங்க. ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு இது மாதிரியான சிலை வந்து வைக்கிறது பெரும் தவறு. ஏன்னா நபிகள் நாயகத்துக்கு வந்து சிலை கிடையாது. அதாவது உருவப்படம் கூட என்ன வந்து வரையக்கூடாதுன்ட்டாங்க. என்ன வந்து யாருமே உருவப்படமா கூட வரைஞ்சிடாதீங்க, ஏன்னா நாளைக்கு என்ன வந்து கடவுள் ஆக்கிடுவாங்க, அந்த உருவத்தை வச்சு என்ன கடவுள் ஆக்கிடுவாங்க. அதே மாதிரி சிலையாவும் வடிக்க வேண்டாம். என்ன சிலையா வடிச்சீங்கன்னாக்க அடுத்த கற்பூர ஆரத்தி எடுத்து எல்லாம் என்னென்ன பண்ணி அவரை வந்து அடுத்த ஒரு தேவகுமாரன் எப்படி இயேசுவை வந்து வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அது மாதிரி என்ன புகழாதீர்கள் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். அப்போ அந்த வழியில வந்த ஷேக் ஹசீனா வந்து தன்னுடைய தந்தைக்கு வந்து இப்படிலாம் வந்து கௌரவம் செய்யணும்னு அவசியமே இல்லை. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். அது அவரு பேர்ல கல்விச்சாலைகள் தொடங்குங்க, நூலகங்கள் தொடங்குங்க, விளையாட்டு திடல்கள் இப்படி இப்படிலாம் வச்சாக்க அந்த அவருடைய பேர்ல வரவேற்கத்தக்கது. அது வந்து 10, 50 அடி 100 அடியில வந்து தன்னுடைய தந்தைக்கு சிலை வைக்கிறதுனா அதுக்கு எவ்வளவு காசு செலவாயிருக்கும், அந்த பணத்துல எவ்வளவு முன்னேற்றங்கள் திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து சில ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தவறுகள். அந்த தவறுகள் வந்து நாம பாடம் படிச்சுக்கணும். அதிகார வர்க்கத்தை நோக்கி நம்ம போனோம்னாக்க மக்களுடைய எழுச்சி வந்தா எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கமா இருந்தாலும் தூக்கி எறியப்படும் அப்படிங்கிறது தான் நமக்கு இதுல இருந்து தெரிகிறது. அதுலயும் வந்து கிட்டத்தட்ட இப்ப வந்து சலீமுல்லா கான், ஆசிஃப் நஸ்ருல் தலைமையில் தற்காலிக ஆட்சி இப்ப கொண்டு வந்திருக்கிறாங்க. அது இப்ப மிலிட்ரி வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு ஜனநாயக ஆட்சி நல்லா நடந்துகிட்டு இருந்தது. அவங்க வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆண்டு இருக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, 15 வருஷம் அந்த நாட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. பொருளாதாரத்திலையும் ஒரு நல்லா முன்னுக்கு வந்திருக்குது பங்களாதேஷ். இந்த ஒரு 10 வருஷத்துல இந்தியா பாகிஸ்தானோட நல்ல முன்னுக்கு வந்திருக்குது. அதுக்கு காரணம் வந்து அந்த மக்களுடைய கடின உழைப்பாளிகள் பங்களாதேஷிகள் இருக்காங்களே. இங்க கூட நம்ம சவுதியில தான் பாக்குறோம், ஏதாவது ஒரு சின்ன கடையை போட்டு உட்காந்துருவான்.
பலதியா, அதாவது செக்கிங்ல போலீஸ் எல்லாம் வந்தாக்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க. 2 நாள்ல திரும்பி வந்துருவான் ஃபைனை கட்டிட்டு. அவன ஒரு குரூப்பா இருக்கிறானுங்க. எல்லாம் வரிசையா ஒரு 30 பேர் 40 பேர் ஆளுக்கு இப்ப 50 500 500 போடுறா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஃபைனை கட்டி அவனை கொண்டு வந்துடுறாங்க. அந்த ஒற்றுமை அவன்கிட்ட இருக்குது. அதே மாதிரி பங்களாதேஷ்லயும் நல்லா உழைக்கிறாங்க. பங்களாதேஷ்ல வந்து ரெண்டாவது துணி ஏற்றுமதியில ரொம்ப நல்ல டாப்புக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருந்த நாடு தான் வந்து ஷேக் ஹசீனாவுடைய அதிகார போக்கினால வந்து இப்ப நிலைமை வந்து அப்படியே தலைகீழா மாறி போச்சு. வருந்தத்தக்க விஷயம். நம்ம நாட்டுக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது வந்து பங்களாதேஷ் அந்த மக்களுக்கு ஒரு வெறுப்பு நடக்கக்கூடிய இந்த நாள்ல இதை நம்ம செய்யறது சரியாகுமாங்கிறது நமக்கு தெரியல. அஜித் தோவல் கூட போய் பார்த்துருக்கிறாரு அவங்கள, அவங்கள்ட்ட பத்தி பேசியிருக்கிறாரு. எது எப்படியோ அந்த நாடு நல்ல ஒரு பழைய நிலைமைக்கு திரும்பி வரணும். அந்த மக்கள் அவர்களுடைய அதாவது சொத்துக்களை எல்லாம், ஷேக் ஹசீனாவுடைய சொத்துக்களை எல்லாம் சூறையாடுறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அது வந்து அந்த ஹசீனா அவர்கள் செய்த அந்த அடக்குமுறைக்கு பதிலடியாக தான் இது இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அந்த வகையில மக்கள் அமைதியுற்று வருங்கால பங்களாதேஷ் சிறந்த ஒரு முன்னுக்கு வர்றதுக்கு நாமும் பிரார்த்திப்போம். அவர்களுடைய எதிர்கால தலைவர் ஒரு நல்ல தலைவர்னா ஷேக் ஹசீனா நீ வந்து கனவு கூட நினைக்க முடியாது, திரும்பி வந்து ஆட்சியை பிடிக்கணுங்கிறதெல்லாம் நடக்காத காரியம். வேறு யார் வராங்கன்னு தெரியல, பார்ப்போம். எலெக்ஷன் நடக்குதா இல்ல மிலிட்டரி கண்டினியூவா தொடருதான்னு தெரியல. அந்த மக்களுடைய எதிர்காலம் நல்லபடியா இருக்க நாமும் வாழ்த்துவோமாக, பிரார்த்திப்போமாக.